மாதம்பட்டி ரங்கராஜ் இவர் வந்து ஒரு நடிகர் மற்றும் சமையல் கலைஞர். வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வந்திருந்தாரு. ஒரு பிரைவேட், ஒரு தனியார் டிவி தொலைக்காட்சியில வந்து இவர் வந்து குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல ஜட்ஜாவும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஜாய் கிறிஸ்டல்டா இவங்க வந்து ஒரு ஆடை வடிவமைப்பாளர். நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து ஆடை வடிவமைச்சு கொடுத்தவங்க. நிறைய போஸ்டர் எல்லாம் போட்டிருப்பாங்க. நிறைய பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் கூட எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுத்து அவங்களோட சமூக வலைதளங்களை பகிர்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல திடீர்னு சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட திருமணமான போட்டோ வந்து போட்டாங்க. அப்பதான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிருக்காரு அப்படிங்கிற விஷயம். அது வந்து கிட்டத்தட்ட 4 மாசமா வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டே இருந்துச்சு. ஜாய் கிறிஸ்டல்டாவை வந்து நிறைய பத்திரிகை சந்திப்புல வந்து நிறைய வந்து பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் எந்த ஒரு பிரஸ் மீட்லயோ எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ண கிடையாது. அவங்கள வந்து மகளிர் ஆணையம் வந்து கடைசியா ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க 2 பேருக்குமே. அவங்க 2 பேருமே போய் சம்மன் ஆஜராயிட்டு பேசியிருந்தாங்க. ரெண்டாவது வாட்டி போயிட்டு ஆஜராகிட்டு பேசிருக்கும்போது இவங்களுக்கு அக்டோபர் 31ஆம் தேதி ஜாய் கிறிஸ்டலாவுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 நாள் தான் ஆகுது. இந்த நேரத்துல நேத்தைக்கு மகளிர் ஆணையம் வெளியிட்டிருந்தாங்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் இந்த குழந்தை ஜாய் கிருஷ்ணாவுக்கு பிறந்த குழந்தை தன்னுடைய குழந்தை தான். ஏற்கனவே பிரச்சனை என்னன்னா ஜாய் கிருஷ்ணாவை இரண்டாவது திருமணம் பண்ணிட்டு கர்ப்பமாக்கிட்டு அவங்கள விட்டுட்டு போயிட்டாரு. ஜாய் கிருஷ்ணாவுக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து ஜாய் கிருஷ்ணா சொன்னாங்க, எனக்கும் இந்த குழந்தைக்கும் அவர் தான் பொறுப்பு, இந்த குழந்தைக்கு அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த குழந்தைக்காக நான் எந்த எல்லை வரைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல அவர் வந்து ஒப்புக்கொண்டுட்டாரு, இந்த குழந்தைக்கு அப்பா நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நேத்தைக்கு சொன்னவர் இன்னைக்கு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்லிருக்காருன்னா, அந்த குழந்தைக்கு அப்பா நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. சி செக்ஷன் பண்ண ஜாய் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வந்து நேரா வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து எனக்கு டியூ டேட் இது கிடையவே கிடையாது, நவம்பர் எண்டு இல்லைன்னா டிசம்பர் 1 தான் எனக்கு டியூ டேட் கொடுத்திருந்தாங்க. பட் எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ்னால மாதம்பட்டி ரங்கராஜ்னால எனக்கு சி செக்ஷன் பண்ணிருக்கு, இவ்வளோ சீக்கிரமா குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து நார்மல் டெலிவரி, ரெண்டாவது சி செக்ஷன், செகண்டுமே நார்மல் தான் ட்ரை பண்ண நடக்கும்னு நினைச்சாங்க. பட் சி செக்ஷன் அது காரணம் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தான், அவர் கொடுத்த ப்ரெஷர் டென்ஷன் தான் எனக்கு, ஸ்ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய குழந்தை வந்து NICUல இருக்கு, அதுக்கு எல்லாமே காரணம் அவர் தான். இந்த தமிழ்நாட்டுக்கே மாதம்பட்டி ரங்கராஜோட சாபம், வேணா நீங்க பாருங்க, என் குழந்தையோட சாபம் வந்து இவரை சும்மாவே விடாது, எவ்வளவு கஷ்டப்படுத்துறாரு, நான் இங்கதான் இருப்பேன், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு நான் சொன்னதுக்கு இல்ல நான் தான் அப்பா, என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. இப்ப நான் இங்கதான் இருக்கேன், அப்புறம் வெளிதான் இருக்கேன், நான் வந்து வர சொல்லுங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு உடனே பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, அதுக்கு நெகட்டிவ் வராதுங்க, 100% பாசிட்டிவா தான் வரும், 2 வருஷம் நாங்க ஒன்னா வாழ்ந்திருக்கோம் இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிறைய மெசேஜஸையும் காமிக்கிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிளாக்மெயில் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஜாய் கிருஷ்ணன் சொல்றாங்க, பிளாக்மெயில் பண்ணி நான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா அந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணுவாங்களா? எவ்வளவு மெசேஜ் பண்ணிருக்காரு பாருங்க. 12 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச ஒரு சோல்மேட், நான் அவனை எப்பவும் எதுக்காகவும் வந்து இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிருக்காரு. இப்படி யாராச்சும் பண்ண முடியுமா? பிளாக்மெயில் பண்றவங்க இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல சொல்றாங்க. நான் வந்து ஒரு 2 கார் வச்சிருந்தேன். அந்த 2 காருமே பழசாயிடுச்சு தங்கம், நீ கொடுத்துரு, நான் புதுசா BMW car வாங்கி தரேன், அதுக்கான இஎம்ஐ நான் உன் புருஷன் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு கார் வாங்கி கொடுத்தாரு. இப்ப எல்லாத்தையுமே நான் தான் பாத்துட்டு இருக்கேன். எனக்கு வேலை இல்லை, என் கஷ்டப்பட்டு நான் காசு வந்து கட்டிட்டு இருக்கேன். அந்த காசோட இஎம்ஐ கட்ட சொல்ல கேட்டுறேன்னு சொல்லி தான் வந்து இந்த இவ்வளவுத்துக்கு வந்து பேசுறாரு. இந்த குழந்தைக்கு அப்பான்னு ஒத்துக்கிட்டா வந்து இந்த குழந்தையோட எனக்கும் பராமரிப்பு செலவுகளை எல்லாம் அவர் ஏத்துக்கணும், எல்லாமே நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னவரு இன்னைக்கு அப்படியே வந்து 4 சபத்துக்குள்ள ஒண்ணு பேசுறாரு, வெளியே வந்து ஒண்ணு பேசுறாரு. அவருக்கு உண்மையே பேச தெரியாதா? நான் இத்தனை பிரஸ் மீட்ல வந்து நான் வந்து இது கொடுக்க இன்டர்வியூ கொடுக்குறேன் இல்லையா, அவர் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிருஷ்ணா அப்படியே வந்து கொந்தளிச்சு பேசுறாங்க. இந்த குழந்தையோட சாபமே சும்மா விடாது இவர் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. எல்லாருமே சொன்ன விஷயம், ஜாய் கிருஷ்ணா தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் மேல 200% தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிதான் இருக்கும்போது, நேத்து வந்து எப்படியோ வந்து மனுஷன் ஒத்துக்கிட்டாரு, பரவாயில்ல முடிஞ்சிச்சு இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே ஒரு 10 மணி நேரம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படியே அந்தர்வழி அடிச்சு இவங்க அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஜாய் கிருஷ்ணா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட சைட்ல இருக்க நிறைய பேர் வந்து அவரை வந்து இந்த குழந்தை அவனுடையது இல்லை அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ண வைக்கிறாங்க, அந்த மாதிரி பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவருக்கு மேல எஃப்ஐஆர் போட சொல்லி சொல்லியிருக்காங்க, டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க மகளிர் காவல் நிலையத்திலிருந்து எஃப்ஐஆர் போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாய் கிருஷ்ணா சொல்லியிருக்காங்க. நிறைய கஷ்டப்படுத்துறாரு, என்னால நிக்கவே முடியல, எனக்கு அவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவங்க வந்து 9 மாசமா இருக்கும்போதெல்லாம் கோர்ட்டுக்கு வரும்போது அவங்க நடக்க முடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டு வருவாங்க, பாக்குறதுக்கு ரொம்ப வேதனையாச்சு. அந்த இதுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு குழந்தை பிறந்த 5 நாள் தான் சி செக்ஷன் பண்ண ஒருத்தங்களுக்கு எந்த அளவுக்கு பெயின் இருக்கும் அப்படிங்கிறது பண்ண அத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களால நிக்கவே முடியல, ஸ்ட்ரக்சர்ல வந்து தான் இறங்குறாங்க, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இவங்களை இவ்வளோத்துக்கு கஷ்டப்படுத்துற மாதம்பட்டி ரங்கராஜ் எதுக்காக வந்து என்னைக்குமே வந்து உண்மை வந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாத மிஸ்டர் மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஜாயகிருஷ்ணா சொல்லியிருந்தாங்க. ஏன் இதுக்காக என்னமா பண்றாரு? எல்லா விஷயமே எல்லா ப்ரூஃபும் அப்படியே வச்சிருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட்னு ஒண்ணு எடுத்தா அப்படியே தெரிய போகுது யார் அப்பா அப்படிங்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுமே இவ்வளவு படிச்சுமே மாதம்பட்டி ரங்கராஜ் ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றாரு அப்படின்னு தெரியல. எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது யாரு சொல்லி பண்ணாலும் நமக்கு அறிவு கிடையாது, அவர் வந்து சின்ன குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிருஷ்ணா கேக்குறாங்க. அவங்க கேட்கிற கேள்வி எல்லாமே கரெக்ட் தான். இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நேத்து எண்டு கார்டு போட்டாங்கன்னு நினைக்கும் போது இன்னைக்கு இல்ல, எண்ட் இல்ல, அது புள்ளி டாட் கிடையாது, கமா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஜாய் கிருஷ்ணாவோட குழந்தை என்ஐசியூல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை நல்லபடியா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா மீட்டு வரணும் அப்படின்ட்டு எல்லாரும் சாமி கிட்ட வேண்டிக்கோங்க.